Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், சிந்தனையாளர், எழுத்தாளர் vallam basir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடுவண் அரசு தொடர்ச்சியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத அவங்களுடைய இலட்சிய லட்சியமாக கொண்டு வராங்க. ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே தேர்வு. அந்த வரிசையில் இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல், இது எல்லாமே ஒரே வரிசையாகத்தான் அவங்களுடைய திட்டமாகத்தான் இருக்கிறது. இப்போது அதற்கு முர்முட்ட அந்த எட்டு பேர் கொண்ட குழுவெல்லாம் போய் கொடுத்து என்னென்ன மாதிரியெல்லாம் நடத்தலாம், உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடத்த முடியும், உடனே நடத்த முடியுமா, நூறு நாள் கழித்து நடத்த முடியுமா, இதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, முந்நூற்றி அறுபத்தெட்டு ஏவை மாற்றணுமே, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏவில் எதுவும் மாற்றம் கொண்டு வரணுமா, இதற்கு நம்ம மாநில அரசின் அனுமதி தேவையா இல்லையா, மாநில அரசின் அனுமதி தேவையில்லை அப்படின்லாம் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விதமான குழுக்கள், அவர்களுடைய பரிந்துரைகள், இதையெல்லாம் வைத்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒன்றிய அரசு ஆயத்தமாகிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் எல்லாம் வரிசைப்படுத்திக் கொண்டே வந்தீர்கள். ஒரு விஷயத்தை சொல்ல மறந்து விட்டீர்கள். ஒரே நாடு ஒரே கட்சி, அதுதான் அவர்களுடைய இலக்கு.
ம் ம்
அதற்காகத்தான் இவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த தேர்தல் குறித்த இந்த நடவடிக்கைகளை இவ்வளவு அவசர கதியில் இப்போது வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிகுந்த கவனத்தோடு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். வேலை வாய்ப்பு இல்லாமல் இந்தியா திண்டாடுகிறது, இளைஞர்களினுடைய வேலை வாய்ப்பும் எதிர்காலமும் கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிற நேரத்தில் இவ்வளவு அவசரமாக இதை இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு திசை திருப்புகிற நடவடிக்கை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையும் அதுதான். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த சைமல்டேனியஸ் எலெக்ஷன் மெத்தடு தான் சார். இரட்டை தேர்தலை ஒரே நேரத்தில் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் நடத்துவது என்பதுதான் அப்போது வரை கடைபிடிக்கப்பட்டது. அறுபத்தி ஏழுல அதை ஏன் கைவிட்டாங்க அப்படின்னு சொன்னா, பல மாநிலங்கள் பிரிந்ததற்கு பிறகு அந்த மாநில தேர்தலையும் ஒன்றிய தேர்தலையும் சேர்த்து நடத்துவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. அது மட்டும் அல்லாமல் தேர்தல் பிரச்சாரங்கள், இன்னும் கூடுதலாக தேர்தல் நடத்தை விதிகள், தேர்தலை நடத்துவது குறித்த ஆலோசனைகள், இவையெல்லாம் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல இடர்பாடுகளை உண்டாக்கிய காரணத்தால் தான் அறுபத்தி ஏழுக்கு பிறகு அந்த நடவடிக்கையை கைவிட்டார்கள். கைவிட்டதோடு மட்டுமல்ல, இப்ப எலெக்ஷன் காஸ்ட் வந்து கூடிடுச்சு அப்படின்னு ஒரு செய்திய சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அன்னைக்கே எலெக்ஷன் காஸ்ட் கூட தான் செஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு வாக்காளருக்கு ஒரு ரூபாய் இருபது பைசா செலவானதாக சொன்னாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வரும்போது எத்தனை ஆண்டு காலம்னு நீங்க கணக்கிட்டு பார்த்தா ஏறக்குறைய ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளுக்குள்ளாகவே மூன்று ரூபாய் அறுபது பைசா ஆயிடுச்சு ஒரு வாக்காளருக்கு செலவு என்பது. இப்ப நாற்பது ரூபாய் ஆயிருக்கு. நீங்க பதினைந்து ஆண்டு காலத்திலேயே மூன்று ரூபாய் அப்படிங்கிறதும் இப்ப உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் அதிகரிச்சிருக்கிறதுங்கிறதும் பார்த்தா இப்ப இருக்கிற நடத்தை விதிமுறையில தேர்தல் செலவினங்களுக்கான செலவுகள் என்பது மற்ற நாடுகளை ஒப்பிடுகிற போது நம்முடைய நாடுகளில் அதிகம்தான் என்று சொன்னாலுமே கூட, ஆனால் நீங்க என்ன முறைகளை பின்பற்றீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. செலவு அதிகமாகுதுங்கிறதுக்காக எலெக்ஷன் நடத்தாம இருந்துட முடியுமா? ஓட்டெடுப்பு நடத்தாம இருந்துட முடியுமா? மோடியே நிரந்தர அதிபர்னு அறிவிச்சிட முடியுமா? இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. உப்பு சப்பு இல்லாத காரணங்களை சொல்லிக்கொண்டு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு அவர்கள் வருகிறார்கள். அதுல எழுந்த சந்தேகங்களை எல்லாம் ramnathkovind தலைமையிலான குழு சரி செய்திருப்பதாக சொல்கிறார்கள். என்ன சரி செய்திருக்கிறாங்க? இப்ப சட்டமன்றத்துக்கு இடையிடையில பல மாநிலங்களுக்கு தேர்தல். இப்ப பதினேழு மாநிலங்கள் நேரடியாகவே பாதிக்கப்படுது. அதுல பாஜக ஆளுகிற மாநிலங்கள்னு பாத்தீங்கன்னா மொத்தம் எட்டு மாநிலங்கள் பாதிக்கப்படுது. மீதி பதினோரு மாநிலங்கள் காங்கிரஸ் மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் தான். இப்ப என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை நீங்க தள்ளி வைக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இந்த ramnathkovind கமிஷன் வந்து சில இடர்பாடுகளை எல்லாம் கலைந்ததாக சொல்றாங்கல்ல, இடர்பாடுகளை களையவில்லை அவர்கள், இடர்பாடுகளை அதிகரித்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடத்தப்பட்ட தேர்தல், அப்ப அடுத்து எப்ப தேர்தல் நடத்தணும்? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தேர்தல் நடத்தணும், ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில இடைப்பட்ட நேரத்தில் தேர்தல் நடத்தினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த ஆட்சியெல்லாம் டிஸ்மிஸ் ஆயிடும். டிஸ்மிஸ் ஆனதற்கு பிறகு புதிய தேர்தலை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறத பாரதிய ஜனதா கட்சி மறந்துடுறாங்க. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறேன்னு சொல்றீங்கல்ல, ரைட், உங்களுடைய அந்த கணக்கின்படியே வருவோம். நீங்க ஒரே நாட்டுக்கு ஒரே தேர்தலே நடத்த முடியல. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலையே கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டையும் உள்ளடக்கி எத்தனை ஆஹ் கட்டங்களாக தேர்தல் நடந்தாங்க? ஏறக்குறைய அறுபது கட்டங்களுக்கு மேலாக தேர்தல் நடந்தது சார். இப்ப இந்த முறையே நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஒரே நாள்ல உங்களை முதல்ல தேர்தல் நடத்த முடியுதா? நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டாம், ஒரே நாள்ல தேர்தல் நடத்துங்க முதல்ல. உங்களால ஒரு நாள்லயே தேர்தலை இந்தியா முழுமைக்கு காஷ்மீர்.
ஏன் இப்ப காஷ்மீருக்கே நாலு கட்ட தேர்தல் தானே. காஷ்மீர் காஷ்மீர்ல தொண்ணூறு தொகுதி தானே, மொத்தமே தொண்ணூறு தொகுதி, தமிழ்நாடு மாதிரி கூட கிடையாது.
ஆமா ஆமா.
தொண்ணூறு தொகுதிக்கே நாலு கட்ட தேர்தல் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ ஒரே நாள்லயே உங்களால தேர்தல் நடத்த முடியல. சரி, இத்தனை கட்டங்களாக தேர்தல் நடத்துனீங்களே, இந்த தேர்தல்ல குளறுபடி இல்லாம போச்சான்னு கேட்டா, சமீபத்திய ஒரு புள்ளி விவரம் ஏற்கனவே நம்ம ஜீவா டுடே வாயிலாகவே பேசி இருந்தாலுமே கூட மீண்டும் ஒரு முறை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில நடந்த குளறுபடிகள் இருக்குல்ல, இப்ப வரைக்கும் தேர்தல் ஆணையமும் வாய் திறக்கல, பாரதிய ஜனதா கட்சியும் வாய் திறக்கல. இதுல என்ன ரொம்ப விந்தையான செய்தின்னா, தமிழ்நாட்டுல திருவள்ளூர் தொகுதியில அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார் காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில். தமிழ்நாட்டிலே அவர் தான் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதனால அந்த கான்பிளிக்டா இருந்த நாற்பதனாயிரம் ஓட்டை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல, காங்கிரஸ் கட்சியும் எடுத்துக்கல, மக்களும் எடுத்துக்கல. ஆனா இதுல ஜனநாயகத்துல ஒரு கேள்வி இருக்கு சார். நான் போட்ட ஓட்டு நாற்பதனாயிரம் ஓட்டு காணோம்னு ஒரு வாக்காளனுக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் இருக்குல்ல, அது ஜனநாயகத்துல மதிக்கப்பட வேண்டியது. அதற்கு ஒரு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். கட்சிகள் வேண்டுமானால் அதை பொருட்படுத்தாம போலாம். சாமானியனா நான் பொருட்படுத்தணும்ல, ஏன் ஓட்டை காணுமே சார், ஏன் ஓட்டு இல்ல, அப்ப நாற்பதனாயிரம் ஓட்டு இல்ல. ஒருவேளை இப்படி வச்சுக்குவோம், நல்ல தம்பி தேமுதிக சார்புல போட்டியிட்டாரு, அவரு பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் தோல்வியை தழுவுறாருன்னா இந்த நாற்பதாயிரம் ஓட்டுல அவருக்கு போக வேண்டிய ஓட்டு எத்தனை? ஒருவேளை சசிகாந்த் செந்தில் தோல்வியை இருபதனாயிரம் வாக்குகள்ல தழுவி இருந்தாருன்னா இந்த நாற்பதாயிரம் ஓட்டு காணாம போயிருக்க, அப்ப நீங்க திரும்ப தேர்தல் நடத்துவீங்களா? இந்த சிக்கல்களை உங்களால சரி பண்ண முடிஞ்சுதா? இதுவாவது பெரிய கேப். சின்ன இடைவெளிகளையே சொல்றேன். அஸ்ஸாம்ல கரீம்கஞ்ச் தொகுதியில வாக்களித்த எண்ணிக்கையை விட மூவாயிரத்தி எட்நூறு பதினோரு ஓட்டு பேலட்ல அதிகமா இருக்குன்னு கவுண்ட்ல வந்திருக்கு. அப்ப மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு ஓட்டு எங்க இருந்து வந்தது? இந்த குளறுபடிகளை உங்களால சரி செய்ய முடிஞ்சா? இப்படி மொத்தமாக இந்தியா முழுமைக்கும் நாற்பது தொகுதிகள் சார். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்ல. நீங்க இத்தனை கட்டமா தேர்தல் நடத்துனீங்கல்ல, இதுல கோக்ரா தொகுதியிலிருந்து ஜெய்ப்பூர் புறநகரிலிருந்து மொத்தமாக நாற்பது தொகுதிகள்ல இந்த கான்ஃபிளிக்ட். நீங்க ஒரு தேர்தலை பல கட்டங்களாக நடத்தியே உங்களால் சரியாக தேர்தலை நடத்த முடியலையே, நீங்க நாடு முழுமைக்கும் ஒரே தேர்தலை எந்த லட்சணத்துல நீங்க நடத்த போறீங்கிற கேள்வி இருக்குல்ல, அதற்கு பாரதிய ஜனதா கட்சி பதில் சொல்லியாக வேண்டும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வர்றதுனால முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஏறக்குறைய இருநூத்தி எண்பது நாட்கள் வந்து எந்த திட்டங்களையும் செயல்படுத்த முடியாம போகுது. அதனாலதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ரெண்டாவது பேராகிராஃப்ல ramnathkovind குழு ஒரு அறிக்கையை கொடுக்குது. முதல்ல என்ன சொல்றாங்க?
ஆமா, தேர்தல் தேர்தல் அடிக்கடி வர்றதுனால அந்த திட்டங்கள் எல்லாம் நாங்கள் அப்படியே நிப்பாட்டிடுறோம், அதனால மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க.
இதுவே எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் சார். நீங்க தமிழ்நாட்டுல இருந்தே கணக்கு வச்சுக்கோங்க, வேற மாநிலங்களுக்கே போக வேணாம், புரியுறது மாதிரியே பேசுவோம் நம்ம. ரெண்டே தேர்தல் தான், ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை. இப்போ நமக்கு எப்படி நடக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் தேர்தல். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் எவ்வளவு நாள் சார் இடைவெளி? ரெண்டு ஆண்டுகள் இடைவெளி. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப எப்ப தேர்தல் நடந்திருக்கு? இந்த இப்ப நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் எவ்வளவு இடைவெளி? மூன்று வருட இடைவெளி. அப்ப இந்த ஐந்து ஆண்டுகள்லயே மொத்தம் ரெண்டு தேர்தல் தான் சார் நடந்திருக்கு. ரெண்டு நடத்தை விதிமுறைகள் தான் அமலுக்கு வந்திருக்கு. ரெண்டு நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தா நீங்க எத்தனை நாட்கள் அந்த நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருந்ததா நீங்க கணக்குல கொள்ளணும்? நாற்பது பிளஸ் நாற்பது எண்பது நாட்கள் தான் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்தது. நீங்க ஏன் வாக்கு எண்ணிக்கையினால ஒரு மாதமும் ஒன்னரை மாதமும் தள்ளி வைக்கிறீங்க? வாக்குப்பதிவு முடிந்த அடுத்த வாரத்திலேயே வைங்க சார். நடத்தை விதிமுறைகளுக்கான நாட்கள் அதிகமாக இருக்கிறதுங்கிறது தானே உங்களுடைய கால்குலேஷனு. உங்க வாக்குப்படியே வருவோம், உங்களுடைய பேச்சுப்படியே வருவோம். நீங்க ஏன் ஒன்னரை மாத காலம் தேர்தலை தள்ளி வைக்கிறீங்க?
வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சோன்னு டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்கல்ல சார். முன்னாடி மாதிரி வாக்குப்பட்டியை பிரித்து கொட்டி வாக்குகளை எல்லாம் பிரித்து பார்த்து எந்த சின்னத்தில் முத்திரை குத்தப்பட்டிருக்குன்னு எண்ண எண்ணுகிற முறையா வச்சிருக்கிறீங்க. நீங்க தான் விவி பேடு டெக்னாலஜில எல்லாம் வளர்ந்துட்டீங்களே, டிஜிட்டல் இந்தியாவா மாத்திட்டீங்களே. ஒரு பட்டன் அமுக்குனா எத்தனை ஓட்டுன்னு சொல்லிட போறாங்க. அதுக்கு எதுக்கு ஒன்னரை மாத காலம் நீங்க காத்திருக்கணும்? முதலில் ஒரு தேர்தலை ஒரே நாளில் நடத்துவதற்கு நீங்கள் முன் வரணும். நாடாளுமன்ற தேர்தலை இந்தியா முழுமைக்கும் ஒரே நாளில் நடத்த வேண்டும் என்கிற அந்த நடத்தை விதிமுறையை உங்களால் கொண்டு வர முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, நீங்க சொல்வது அப்பட்டமான பொய். ஐந்து ஆண்டுகள்லயே மொத்தமா எண்பது நாள் தான் சார் தேர்தல் எலெக்ஷன் என்கேஜ்மெண்ட். எலெக்ஷன் என்கேஜ்மெண்ட் நீங்க ஐந்து ஆண்டுகள் எத்தனை நாட்கள் என்று கணக்கிட்டுக் கொள்ளுங்க. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இன்ட்டு அஞ்சு வருஷத்தை போட்டுக்கோங்க, அதுல எண்பது நாள் தான். ஆனா நீங்க என்ன பொய் சொல்றீங்க? இந்தியா முழுமைக்கும் தேர்தல் காலங்களிலேயே இருநூறு நாட்கள், ஏறக்குறைய இருநூத்தி எண்பது நாட்கள் வரை போய்விடுகிறது. மீத நாட்கள்ல நாங்க வந்து செயல்படுத்த, ஏன்னா தேர்தல் என்ன தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும். நீங்க எப்படி அதை கணக்குல கொள்ள முடியும்? இன்னொன்று சார், நீங்க நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வர்றதுன்னா இந்தியா முழுமைக்கும் ஒரே நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருதா? அதுல ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப ஹரியானா மாநிலத்துக்கு தேர்தல் வரப்போகுது, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சா? வந்தது. ஆனா தேர்தல் தேதியை இப்ப மாத்தி வைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான நடவடிக்கை? இப்ப நீங்க இதை முறைப்படுத்தணும்ல. ஒரு விழா நடக்குது, அதற்காக அந்த பகுதியில் இருக்கிற மூன்று மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ராஜஸ்தானுக்கு போய் அந்த வணக்க வழிபாட்டுல ஈடுபட போறாங்க, அதுக்காக தேர்தலை தள்ளி வைக்கணும்னு சொல்லி பாஜகவினுடைய தலைவர் போய் கேட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், பொங்கல் தை மாதம் தான் கொண்டாடுவோம் தமிழ்நாட்டுலன்றது ஒன்றிய அரசுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் தெரியாதா? ஏன் பொங்கல் அன்னைக்கு நீங்க தேதி வைக்கிறீங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நானு. அப்ப அந்த அந்த மாநில மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா அந்த தேதியை தானே நீங்க கணக்குல கொள்ளணும். இப்ப இதுல நாலு நாள் எடுத்துக்கிட்டீங்களே, ஏன் கூடுதலாக நான்கு நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க? இப்படி எலெக்ஷன் கமிஷன்ல சரி பண்ண வேண்டிய நடத்தை விதிமுறைகளை விட்டுவிட்டு தேர்தல் முறையே திருத்துவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரே ஒரு நோக்கத்தை தான் வெளிப்படுத்துகிறது. அவர்கள் அவர்களை பொறுத்தவரையில இப்ப பிரதான மாநில கட்சிகள் எல்லாம் ஏன் எதிர்க்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பாக்குறதுக்கு ஒரு விசிபிளா தெரியும். எப்படி என்ன சார் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா என்ன சார் பிரச்சனை? இப்ப திமுக ஓட்டு போட போறதான சார் அப்பவும் ஓட்டு போட போறான். இது இயல்பா பார்க்கும்போது ஒரு விசிபிலிட்டி தெரியும் இதுல. ஆமா நல்லது தானே, ஒரே தேர்தலா போட்டா எலெக்ஷன் செலவெல்லாம் முடிஞ்சு போயிடுமேன்னு. ஆனா மாநில அரசினுடைய சுயாட்சி கொள்கைகளுக்கு எந்த விதத்திலும் மதிப்பே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணியும் சென்ட்ரல்ல டிபெண்ட் பண்ணியும் தான் மாநில அரசுகள் இயங்குகிறது என்கிற அந்த தோரணை இந்த தேர்தல் மூலமாக ஏற்படும். இதன் மூலமாகவே இயல்பா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா தேசிய கட்சிகள் மட்டும் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. இதை தெரியாம பிஜு ஜனதா தளம் ஆதரவு கொடுத்துட்டாங்க. முதல் பிரச்சனையே அவர்களுக்கு தான். இன்னும் நீங்க அனுபவப்படாம இருக்கிறீங்க பாஜகவை வைத்துக் கொண்டு. அடுத்து மிகப்பெரிய மானக்கேடு, மிகப்பெரிய அவமானம், மாநில சுயாட்சிக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிற ஒரு தேர்தல், தேர்தல் முறை. இதை யார் ஆதரிக்கிறான்னா அண்ணாவினுடைய படத்தை கொடியில வச்சுக்கிட்டு, அண்ணாவினுடைய பெயரை கட்சியில வச்சுக்கிட்டு அண்ணா திமுக ஆதரிக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை ஆதரிக்கிறாங்க. எந்த லட்சணத்துல இவங்க
அவங்களுக்கு திமுக திமுக ஆட்சி கவுழ்ந்துடணும்னு பாக்குறாங்களோ?
திமுக ஆட்சி கவிழ்ந்தாலும் மீண்டும் தேர்தல் நடக்கும்ல, மக்கள் தானே ஓட்டு போட போறாங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? தேர்தலை சந்தித்து தானே சார் ஆகணும். தேர்தல் சந்திக்கிற துணிவு உங்களுக்கு இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கு. அது தனி டிபேட், அதுக்குள்ள நாம போக வேணாம். இப்ப தேர்தல் முறை குறித்து பேசுற காரணத்தால் நான் டைவர்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனவே திட்டமிட்டு மாநில அரசுகளை நசுக்குகிற ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது. எனவே இந்த தேர்தல் முறை கூடாது என்பது தமிழ்நாடு போன்ற மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலங்களினுடைய குரலாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப உடனே செயல்படுத்திட போறாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக உறுதியாக நான் சொல்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முறை அமல்படுத்தவே முடியாது. காரணம் என்னன்னா, அமைச்சரவை ஒப்புதல் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப குளிர்கால கூட்டத்தொடர்ல கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாரு? குளிர்கால கூட்டத்தொடர்ல நாங்க இதை டிபேட்டுக்கு எடுக்க போறோம்ன்றாரு. டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் சார். இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ அலையன்ஸுக்கும் ஏறக்குறைய ஐம்பதுக்கும் குறைவான சீட்டுகள் தான் வித்தியாசம். நீங்க டூ தேர்ட் மெஜாரிட்டி எங்க இருந்து நிரூபிக்க போறீங்க? ஏற்கனவே மாநிலங்களவையில மைனாரிட்டியா இருந்தீங்க, இப்ப மெஜாரிட்டி வந்துட்டதாக சொல்றீங்க. முழு பெரும்பான்மை உங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டிக்கு இருக்கா? நீங்க அதை செய்திட முடியுமா? முடியாது. இது மோடிக்கு தெரியாதானா? நிச்சயமா தெரியும். modi ஒரு விஷயத்துல சார் ரொம்ப கவனமா மேனிபுலேஷன் பண்றதுல உறுதியா இருக்காரு அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, த்ரீ பாயிண்ட் ஓன்னு இந்த ஆட்சிக்கு பேர் வச்சாங்கல்ல, modi த்ரீ பாயிண்ட் ஓல நாங்க எந்த விதத்திலையும் பின்வாங்கல, ஆர் எஸ் எஸ் எல்லா உணர்வுகளுக்கும் நாங்கள் மதிப்பளிக்கிறோம், எந்த விதத்திலும் இந்த அரசு பின்வாங்கவில்லை, நாங்க வந்து நிதிஷ்குமார் இருக்காரு, சந்திரபாபு நாயுடு இருக்கிறாருலாம் பயப்படல, நாங்க உறுதியாக இருக்கிறோம்னு காட்டுவதற்காக இந்த முயற்சியை எடுத்துதான் ஃபர்ஸ்ட் பில்லே ஃபெயில் ஆகி ஜேபிசில உட்கார்ந்துருக்கு, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டில இருக்கு. என்ன பில்லு? வக்ஃப் போர்டு சீர்திருத்த மசோதா.
ஆமாம், அது கூட்டணி கட்சியே ஏற்றுட்டாங்களே, கூட்டணி கட்சியே ஏற்றுக்கலையே.
அதுலேயே பிரச்சனையாகி
நிதிஷ்குமாரும் கேட்டாரு, சந்திரபாபு நாயுடு கேட்டார்.
அதிலே அதுலேயே அதுலேயே பிரச்சனையாகி இப்ப ஜேபிசில அந்த ஃபைல் உட்கார்ந்துருக்கு. இப்ப இதுவும் என்ன ஆகும்னா பார்லிமெண்ட்ல ஃபெயில் ஆயிரும். ஃபெயில் ஆன பிறகு இதுவும் ஜேபிசிக்கு போகும். ஜேபிசில போய் இதுவும் கிடப்பிலேயே இருக்கும். இவர்களால் ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்தவே முடியாது. ஆனா நாங்க கொள்கையில உறுதியா இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகவும் வேறு பிரச்சனைகளிலிருந்து இந்திய மக்களையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளையும் திசை திருப்புவதற்காகவும் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஒரு மடைமாற்றம், இதை பற்றி பேசு பொருளாகட்டும் விவாத பொருளாகட்டும்ங்கிறதுக்காண்டி பண்ணுறாங்கங்கிறீங்க. ஆனால் இன்னொரு புறம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை, அறுபத்தி ஏழா எழுபத்தி ஒன்று வரையுமே நாடாளுமன்றம் சட்டமன்றம் இரண்டிற்கும் ஒரே மாதிரியான இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்தது. அந்த ஆட்சி கலைப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கு முன்பு வரை அப்படி தானே இருந்தது இல்லையா?
சார், அறுபத்தி ஏழு வரைக்கும் நடந்தது சார் தேர்தல். அதுல ரொம்ப குறிப்பா இப்ப மாநில கட்சிகள் ஏன் வேண்டாம்னு சொல்றாங்கன்னா, இந்த அமெண்ட்மெண்ட்ல ஒரு ரெண்டாவது சரத்துல ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது இனிமேல் நடக்க போகிற தேர்தலினுடைய ஆட்சி காலம் என்பது வயது வரம்பு என்பது ஐந்து ஆண்டுகளாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மையத்தில், அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தேர்தல் நடந்தா அந்த முதலமைச்சர் ஒரு வருஷம் தான் அதிகாரத்துல இருப்பார்.
ம். ம்.
ஒரு வருஷத்துக்கு மேல அவருடைய அதிகாரம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்றாங்க. இப்ப இன்னொரு கேள்வியை எதிர்கட்சிகள் ஏற்கனவே எழுப்புனாங்க. என்ன எழுப்புனாங்கன்னா, நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் பல மாநிலங்கள்ல கொண்டு வரப்படுது. இப்ப நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு அரசை கவிழ்க்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு கவிழ்க்கப்பட்ட அரசுக்கு இடைத்த தேர்தல் நடத்துவீங்களா, நடத்த மாட்டீங்களா? மாநிலத்துல நிச்சயமாக நடத்தியாக வேண்டும். நடத்தியதற்கு பிறகு அவர்களினுடைய ஆட்சி காலம் ஐந்து ஆண்டுகளா அல்லது அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த தேதி வரைக்கும் தான் இது செல்லுபடி ஆகுமான்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்கல்ல. இப்ப ramnathkovind அறிக்கை என்ன பரிந்துரை பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா, இடைப்பட்ட நாட்களுக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம் செல்லுபடியாகும். இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை சார். இப்ப இதுல கூடுதல் செலவு இல்லையா உங்களுக்கு?
ம்.
நீங்க செலவுகளை குறைப்பதாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒருவேளை ஆட்சி கலைக்கப்பட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தேர்தல் நடத்திட்டு மீதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு தேர்தல் நடத்துவீங்க. அப்ப ஓராண்டுக்குள்ள ரெண்டு தேர்தலா ஒரு மாநிலத்துக்கு? அந்த கேள்வி இருக்குல்ல, ஒன்று. இன்னொன்று, இந்த முறை கைவிடப்பட்டதுன்னு இருக்குல்ல, இந்த முறை கைவிடப்பட்டதற்கான காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, அரசு இயந்திரத்தை முழுமையாக முடக்க முடியவில்லை என்பதுதான் பிரதானமான காரணமே. நீங்க ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளை, ஆசிரியர்களை தேர்தல் பணிக்கு நியமிக்கிறீங்க சார். ரெண்டு தேர்தல் நடத்தணும்னா ஒரு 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 தேர்தல் அதிகாரி ஒரு மையத்துல பணியாற்றுறாருன்னா இப்ப மூணு தேர்தல் அதிகாரி ஒரு மையத்துல பணியாற்ற வேண்டியிருக்கு. அப்போ மேன் பவரை நீங்க இன்க்ரீஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் சரி பண்ண முடியாம தான் நம்ம கிட்ட போதுமான அதிகாரிகளினுடைய இருப்பு இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்திய அரசினுடைய இயந்திரத்தை பயன்படுத்தினாலும் இந்த முறையை கையாளுவதில் மிகுந்த இடர்பாடு இருக்கிறதுன்னு சொல்லிதான் இந்த முறையை கைவிட்டோம். இப்ப இன்னும் கூடுதல் ஆயிடுச்சா? இப்ப சொல்ல போனா அப்ப இருந்த வாக்காளர்கள் எண்ணிக்கையை விட இப்போது வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடிருச்சு. அப்ப இருந்த தொகுதிகள் எண்ணிக்கையை விட இப்போது இருந்த தொகுதிகள் எண்ணிக்கை கூடிருச்சு.
ஆமா,
அப்போது இருந்த மாநிலங்கள் எண்ணிக்கையை விட இப்போது மாநிலங்களினுடைய எண்ணிக்கை கூடிருச்சு. அப்ப எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை நீங்க சரி பண்றதுக்கு முதல்ல உங்ககிட்ட மேன் பவர் வச்சிருக்கிறீங்களான்ற கேள்வி இருக்குல்ல, அதற்கு பதில் இல்லை. எனவே இது முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தல் முறையை ஒரு சிதைப்பதற்கான வேலைதான் இது. அதிபர் ஆட்சி முறைன்னு நீங்க சொல்லிட்டு போயிடலாம். மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, மாநிலங்களுக்கு நாங்க அதிகாரங்களை பகிர்ந்தளிக்க மாட்டோம், மாநில உரிமைகள் முழுமையா மறுக்கப்பட்டுரும். இது அதிபர் ஆட்சி முறை தான். எப்ப வந்து கவர்னரேட்னு வச்சிருக்கிறாங்களோ அந்தந்த மாநிலங்களினுடைய கவர்னரேட், கவர்னரேட்டுக்கு ஒரு கவர்னர் இருக்காரோ அந்த முறையை அமல்படுத்துவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய பிரதானமான செய்தி.
தேர்தலே இல்லாத ஒரு சூழ்நிலை நோக்கி நகர்றாங்கன்னு எடுத்துக்கலாம். அது அப்படித்தானே?
ஆமா, நூறு விழுக்காடு அதானே அரசியல் கட்சிகளையே ஒடுக்குகிற நடவடிக்கைன்னா அப்ப தேர்தலே இல்லாம சார். நீங்க தேசிய கட்சிகள் மட்டும் இருக்க வேண்டும் என்பது ஒரு குரலாக ஒரு புறத்துல பாஜகவுக்கு இருக்கு. அதுவே ஒரு பேராபத்தை ஏற்படுத்துற சூழல் தான். அதிலும் தாங்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதானே இப்ப நகர்ந்துகிற நகர் நடவடிக்கைக்கான மூல காரணமாக இருக்கு. இல்லைன்னு சொன்னா நீங்க ஏன் மாநில நடவடிக்கைகளை இவ்வளவு ஒடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? ஒட்டு மொத்தமா எல்லா அதிகாரத்தையும் கொண்டு வந்து தேசியத்தில் குவிப்பதும், டெல்லியிலேயே எல்லா அதிகாரத்தை வைத்துக் கொண்டு கோலோச்ச வேண்டும் என்று நினைப்பதும் அதிபராட்சி முறை தானே. அதைத்தானே நீங்க விரும்புறீங்க. அதைத்தான் நான் சொன்னேன், கவர்னரேட்டாக மாற்றிவிட்டு ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய அதிபராகிவிட வேண்டும் என்று modi முயற்சிக்கிறார். அதற்கான நடவடிக்கையை அவர் எடுக்கிறார். ஆனா அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. ஒரு மேனிப்புலேஷனுக்காக ரெண்டு நாட்களுக்காக பேசப்பட்ட செய்தி தானே தவிர இது எடுபடாமல் தான் போகும் என்பது மோடிக்கும் தெரியும். காரணம், பலமான எதிர்கட்சி நாடாளுமன்றத்தில் அமைந்திருக்கிறது. குளிர்கால கூட்டத்தொடர்ல இன்னும் இது எவ்வளவு மோசமான விளைவை ஏற்படுத்த போகுதுன்னு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பார்க்க போறாங்க.
கண்டிப்பாக கொள்கை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய திராவிடியன் தாட்டின் அடிப்படையில் இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிற வாதத்தை வைத்தீங்க. அதே சமயம் கொள்கை ஒரு புறம் இருந்தாலும் யதார்த்தத்தில் இது தேசிய கட்சியோ மாநில கட்சியோ யாராலையும் இந்தியாவுன்ற இந்த துணைக்கண்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த முடியாதுங்கிற அந்த டிஃபிகல்ட்டி இருக்கிறதையும் ரெண்டையும் ஒப்பிட்டே நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த உண்மை உங்களை விட அவர்களுக்கு தெரியுங்கிற விஷயத்தையும் சொல்லி வேணும்னே குழப்புறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். வேலைவாய்ப்பின்மை, பல்வேறு இடர்பாடுகளை மடைமாற்றுவதற்காக இந்த மாதிரி விஷயங்களை போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அரசியல் பார்வையையும் நீங்கள் முன் வச்சிங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவே ஏற்றுக்கொள்ளாது, இந்தியாவே இந்த சதியை தோற்கடித்து விடும் என்பது குறித்து ரொம்ப விரிவாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.